கஷ்டங்கள்லாம் போய் அவர் சிங்கப்பூருக்கு போய் உழைச்சி அவர்கிட்ட இப்போ எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே நடத்திட்டு இருக்காரு ஆனால் இதை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு அதுக்கு முதல்ல அவருக்கு பெரிய நன்றியை சொல்லணும் ரொம்ப நிஜமாகவே ஒரு பெரிய உழைப்புல முன்னுக்கு வந்து நான் இதை பண்ணணும் இதை பதிவு பண்ணணும்னு சொன்னது தான் அது ரொம்ப ரொம்ப புதுசு இது எல்லோரும் ஒர்க் பண்ணியிருக்கோம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எல்லாரும் நான் அதில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன் துறையை பற்றி சொல்லணும்னா போராடி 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 எதுவாக இருந்தாலும் அவருக்கு வேணுங்கிறத வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணுவார் அதேமாதிரி ஜேம்ஸ் கார்த்திக் சாரும் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லை என்ன வேணுமோ அதுபடி பண்ணி ஒரு படம் நல்ல படமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல உழைப்பு இந்த டீமில் நானும் இருக்கிறதுக்காக நான் சந்தோஷப்படுறேன் பெருமைப்படுறேன் அக்டோபர் நாலாம் தேதி எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும் Welcome. Welcome. Good evening. Seeran, uh, it's a true life uh, story and uh, with a strong message. That was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role. But uh, uh, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script. Uh, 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 written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co star and as a producer. Thank you, thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here, and uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have. Uh,

that you know uh, that this is what keeps me going the love uh, that i'm getting in this uh, uh, in tamil industry uh, is the love that uh, keeps me going keeps that makes me uh, uh, feel uh, good every day i wake up with the good feeling that i have so much and so many people loving me i'm uh, trying my best to keep up to it and thank you so much for everything thanks thank you ma'am. thank you so much so aditya இவர் வந்து பஸ் ஆட் அல் ஆக்டர் ஸோ நிறைய படத்தில் நிறைய ரோல்ஸ் ஸ்ட்ராங்கான ரோல்ஸ்லாம் ப்ளே பண்ணியிருக்காரு ஸோ வந்து வில்லனுக்கு இவரை அடிச்சுக்கவே முடியாதுங்க எல்லோருக்கும் வணக்கம் இந்த படத்தோட டைரக்டர் துரை துரைன்னு தான் எனக்கு தெரியும் துரை முருகன் எனக்கு இப்போ தான் தெரியும் ஸோ அவர் வந்து என்னோட டீம் என்னோடய அசிஸ்டண்ட்டு என் கூட ஒர்க் பண்ணிணாரு எங்களோட டிஸ்கஷன்லாம் இருந்திருக்காரு ஸோ அவருக்கு வந்து இந்த படம் வந்து நான் பண்ணுறேன் சார் நான் பண்ணியிருக்கேன் நீங்கள் வரணும் சார் சொல்லி கூப்பிட்டாரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு எனக்கு முன்னாடி தெரியும் இந்த படம் அவர் இருக்காருன்னு ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜேம்ஸ் கார்த்திக் சார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி ஏன்னா ஏன் சார்பா என்னோட அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் ஆக்சுவலாக என்னென்னா நம்ம டீம்லேருந்து நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க யாராவது வந்து ஒரு படம் பண்ணுறாங்க சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அது அது எப்படி சொல்கிறது அதுக்கு வார்த்தையே கிடையாது ஒரு பெரிய ஸ்பெஷல் ஃபீலிங் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு அப்புறம் துரை வந்து இவர் சென்றராயன் சொன்ன மாதிரி ஒரே பரபரப்பாக தான் இருப்பார் இந்த படத்தில் எப்படி எல்லாம் நடிக்கிறதுக்கெலாம் டைம் கொடுத்தாரா எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு டெக்னீஷியன்ஸுக்குலாம் வேலை செய்கிறதுக்கு டைம் கொடுத்தாரா ஆ அதான் அதான் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாகவே இருப்பார் எப்படி சார் ஜெயம் சார் என்ன சார் ஓகே தானே எல்லாம் ஓகே ஸோ ரொம்ப சந்தோஷம் அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா நல்லா இருந்துச்சு இந்த சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு ஸ்னேகன் சார் எழுதியிருக்காரு அதே மாதிரி இந்த இது டீசரும் அதுவும் நல்லா இருந்துச்சு அப்புறம் லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் சார் நீங்கள் நிறையா நல்ல நல்ல பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க தொடர்ந்து எழுதுவீங்க நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது நீங்கள் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க இந்த மாதிரி லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அதை ஸ்டேஜில் வந்து பதிவு பண்ணிங்க அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன என் படத்துல பிரதர் வந்து இது மாதிரி மக்கா மிஷின்னு ஒரு பாட்டு அதில் பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டு எழுதியிருக்கான் அவன் பேர் அனீஷு ஆனால் அனீஷுன்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆகிடுவான் என்னை வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான் ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான் அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான் அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் ஆக்சுவலாக நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு அவன் சொல்கிறான் இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா அது ஓகேடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் நீ வாடா அதான் ரிலீஸ் ஆகிடுச்சிரு ப்ரோ அப்புறம் என்ன இல்லை ப்ரோ மற்ற பாட்டெலாம் அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க என்னைய கூப்பிடுறீங்க அப்படின்னா இல்லைடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா எல்லாரும் வராங்கடா எதுக்கு வரணும் ப்ரோ இல்லை சும்மா எல்லோரும் விஷ் பண்ண எல்லா நம்பர் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோ நான் மெசேஜ் பண்ணுறேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது ஏ இல்லடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்டா ஓகே ப்ரோ அதான் ஹாரி சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு அவர் வரா இல்லை அப்படின்னா இல்லைடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரில சரி சரி வாடா அப்படின்னு வந்துட்டான் வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான் ஸ்டேஜ்ல இருக்கு ப்ரோ எனக்கு ப்ரோ எனக்கு அதையும் நான் பதிவு பண்றேன் லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் எல்லாரும் சோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் ஒர்க் இந்த இடத்துல அப்புறம் ஆக்சுவலா என்னன்னா ஒரு ஒரு விஷயம் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு இப்போ நம்ம பிகினிங்ல இருந்து பார்த்தோம்னா சேது படமாகட்டும் அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பரியரம் பெருமாள் ஆகட்டும் அட்டகத்தி படமாகட்டும் அப்புறம் சதுரங்க வேட்டை படமாகட்டும் அப்புறம் சித்திரம் பேசுதடி இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களாக சின்ன பட்ஜெட்டில் எடுத்த அழகான படங்களாக தான் ரிலீஸ் ஆச்சு ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க ஸோ அது மாதிரி ஒரு படமாக இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா வந்து அந்த அந்த படம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய டேரக்டர்ஸாக இருந்திருக்காங்க ஸோ ஒரு ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்துச்சு ஸோ அதுக்கு மீடியா கொடுத்த சப்போர்ட் தான் வந்து இன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய லெவலில் இருக்குது அந்த டேரக்டர்ஸும் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்து இந்த இயக்குனரையும் இந்த தயாரிப்பாளரையும் இந்த படத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி பத்திரிக்கைத்துறை ஊடகத்துறை திரையுலக ஜாமான் நீங்கள் அமர்ந்திருக்க அனைவருக்கும் என் மாலை வணக்கம் ஃபர்ஸ்ட் என் பிடிச்ச ஜேம்ஸ் கார்த்தி சாருக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லிடுறேன் ஏன்னா நம்ம சென்டாயன் சொன்ன மாதிரி பல வருஷம் போராட்டம் தான் அது முட்டிப்புள்ளி வச்சார் என்னை டயர்டாக இருந்தார் தேங்க சார் கத்தி சார் இந்த ஸ்டேஜ் காரணம் நீங்கள் தான் என்னென்னாக்கா சார் நான் வடக்கும் எல்லா ஏடிஎம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சுட்டு அலைவாங்க அந்த மாதிரி அலைஞ்ச காலகட்டங்கள்தான் சாரோட அறிமுகம் போது தான் எனக்கு வந்து கதை சொல்லவும் போது அவர் சொன்னார் அவருடைய டூ ஸ்டோரி சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ லைஃப்பை சொன்னார் உண்மையிலேயே வந்து கேட்கும்போதே இப்படிலாம் இருந்திருக்காங்களா இதுதான் இருந்தது என்னென்னா அவருடைய ஸ்கிரிப்டை பணம் போது அவர் சொல்லும்போதே என்ன இதுவாகிச்சு உண்மையிலேயே அவர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி சிங்கப்பூரில் போய்ட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக இன்றைக்கி வந்து செய்யாறு சுற்றி இருக்கிற எல்லாேருக்கும் ட்ரஸ்ட்டு மூலிமா மெடிக்கல் ஹெல்ப்பு எஜுகேஷன் ஹெல்ப்பு நிறைய இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கார் இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்காரு உங்களுடைய சேவை தொடர்ந்து தான் சார் ஏன் டேரக்டர் ராஜேஷ் சார் அவரை பற்றி நான் சொல்லணுன்னு உலக பற்றியே தெரியும் எந்தளோ சொல்லணும் சார் நன்றி சார் எனக்கு உங்களுடைய உதவியாக சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி என்னென்னா எவ்வளோ படங்கள் என்ன இது இது பண்ணாலும் ஒரு ராஜேஷ்வரோட அஸ்டன்ட் ஆகும்போது போது உங்களுடைய இது பேர் சொல்லும்போது எனக்கு நான் அதை அதை ரெகினஸ் கிடச்சிது அங்கேயும் கிடைச்சிது அவர் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணணும் ஒரு டீமை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒரு நீங்கள் வந்து அவர் உட்காந்து இடத்துல பின்னாடி இடியே விழுந்தாலும் சேர் ஓடி போட்டு போயிட்டு நட அப்படின்னு போகிற ஜாலியான கேரக்டர் வருதை பற்றி கலமாட்ட கலப்பட மாட்டார் என்னன்னா நம்மளால் தான் டின் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த கடலூர் கிராம குமாரில் வந்து சாங் செட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம தீனா மார்ஸு இவங்க எல்லாமே போயிருக்கும்போது லிரிக் பேப்பர் வந்து நாங்கள் விட்டு வந்துட்டோம் ஆஃபீஸுக்கு ஆஃபீஸில் விட்டு வந்துட்டோம் இப்போ சாங்குக்கு வந்து லிரிக் பேப்பர் தான் ரொம்ப முக்கியம் அங்கே பார்த்தீங்கன்னா டைரக்டர் கேட்குறாரு காத்தி ஏன் எங்கடா ஆ டெரிக்கி பேப்பரு அப்படின்னா விட்டு வந்துட்டாங்க இப்போ நாங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் கத்தி கூதா போட்டு ஸ்பாட்டே காலி பண்ணியிருக்கோம் இவர் போனார் ஒரு மொபைல் எடுத்தாரு அந்த சாங்காக ஒரு மொபைலே இருக்குது ஓரமாக சேர போட்டு அஞ்சு நிமிஷம் எழுதி கிட்ட கொடுத்துட்டார் சூனி கூலா போச்சு ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சார் முளை மாதிரி முகளை மாதிரிலாம் ஹேண்டில் பண்ண நிறைய கற்றுக்கிட்டு சார் சார் ரொம்ப கூல்லாக தெரியுது நரேன் சார் சார் நான் கம்மிட் ஆன உனே சார் தான் கால் பண்ணேன் சார் இந்த மாதிரி கம்மிட்டாக இருந்தேன் சார் நீங்கள் நடிக்கணும் ஒன்றுமே சொல்ல எந் அந்த இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அது இது இது நீ பல வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பணம் பண்ணுற நான் நடிக்கிறேன் இது இப்படி தான் கொடுக்கணும் அப்படின் அவர் பிஸி சொல்லல அப்போ வந்து பயங்கர பிஸியாக தான் இருந்தார் எல்லோருக்கு எங்கே அவுட் இருந்தார் அப்பவும் வந்து கா கால்ச்சிட்டு ஒதுக்கி எனக்காக சார் நிறையா சார் லவ்யூ சார் தேங்க்யூ சார் இனியா மேம் இனியா மேம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டில் வந்து மூணு ஜேனர் இருக்காங்க மூணு காலகட்டங்கள் இருக்குது இருபது வயசு க அதாவது நம்ம நந்தால் வர டைலா பாவாடை சட்டில் வருவாங்க இல்லையா அந்த மாதிரி அந் அந்த மாதிரி ஒரு இருக்காங்க மூணு ஜனில் மூணு மாதிரி என்னென்னா இது கெட்டப் மாற்றிட்டு வந்து நடிக்கிறது இல்லை வெவர் ஜேனர் ஏஜியாக மாறும் மூணும் சூப்பராக பண்ணியிருக்காங்க இனியா மேடம் எனக்கு கேட்டால் அவங்க வந்து ஒரு நடிப்பு அரைக்கி தான் அவங்க ரொம்ப அதாவது அதை படத்தை நிறைய ஸ்கோப்பை நிறைய இது பண்ணியிருக்காங்க நம்ம செண்டாயன் உலகம் போல் என் நண்பன் ஸ்பாட்டில் வந்து என்ன துருதுன்னு தூன்னு இருப்பார் சொன்னார் இல்லையா அவர் தான் தூத்து தூத்துன்னு இருப்பார் நான் கூப்பிட்டு ரொம்ப சொன்னேன் நண்பா ஒன்று நீ தூத்து நான் இருக்கிறேன் ரெண்டு பேரும் வந்தேன்னா ஸ்பாட்டில் இதாவது ஆகிடும் இவர் வந்து நம்ம செண்டாயன் வந்து நம்ம சோனியா மேம் பார்த்து ஒரு சவு சவுடியில் கத்தி கூப்பிடணும் நம்ம பாலகிருஷ்ணா ரேஞ்சில் கத்தினார் தலைவா தமிழ் படம் தலைவா சூப்பராக நீங்கள் வந்து சென்டான்னு கேட்டு சின்ன கேட்டாக இருந்தாலும் பேசக்கூடிய கேட்டு அதே மாதிரி நம்ம ஆரியன் சின்ன சின்ன கேட்டு தான் ஆனால் பவர்ஃபுல்லான கேட்டு எல்லாருமே சார் மூர்த்தி சார் சார் அவருக்கிட்டே ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேறு என்னன்னா ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒருவர் நம்ம மூர்த்தி சார் அவரும் கண்டிப்பாக பேசக்கூடிய ஒரு கேட்டாக இருக்கும் சார் சார் கார்த்திக் கு கார்த்திக் நண்பர் நின்று நீண்டகால நண்பர் அவர் என்னென்னாக்கா லிரிக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய முறை கரெக்ஷன் அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் சலிக்கவே மாட்டார் இது ஓகே சார் இது ஓகே சார் இது ஓகே சொல்லி இது பண்ணிட்டே இருப்பார் மியூசிக் சசி சசி நானும் ரொம்ப ரொம்ப நண்பர்கள் இன்னொரு ஜெரால்டுன்னு ஒருத்தருக்காரு சசி அண்ட் ஜெரால்டு ரெண்டு பேர் தான் மியூசிகாட்டி ஜெரால்டு உடம்பு சரியில்லை அவரால் அவரால் வர முடியல என்னென்னா கம்பு உள்ளே போய் பேசிகிட்டே இருப்போம் ஏதோ ஒன்று டக்குனு போட்டு ட்யூனு போட்டு இது வந்துடுவார் நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் ஜுபின் சார் இந்த படத்தை தூக்கினது இதே ஜுபின் சார் டிஓபி பாஸ்கர் சார் அவர் வந்து அவர் கேமரா ஸ்டெண்டாக இருக்கும்போதும் நான் ஸ்டாண்டாக இருக்க இருக்கும்போதும் வைசாகில் ஒரு படம் ஷூட்டிங் போனோம் அது அது வேற இது அங்கேருந்து அவர் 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 அசண்ட் கேமரா மே அசோசியேட் கேமரா மேனாக இருக்கும்போதும் நான் ஸ்டாண்டாக இருக்கும்போதுமே ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணிக்கிறோம் அவர் சபாபதி கமிட்டி ஆகிட்டு எங்கிட்ட சொன்னார் விஷ் பண்ணு அவருக்கு எனக்கு ஒரே ஒத்துமீனான்னா இந்த டைம் பல்ச்சுவாட்டி கொஞ்சம் கேட்பணும் ரெண்டு நிமிஷம் லேட்டாக வந்துச்சுன்னா அவருக்கு கற்று நான் ரெண்டு நிமிஷம் அவருக்கு அவர் ரெண்டு பேருமே போட்டி போட்டி ஸ்பாட்டுக்கு வருவோம் டைமில் காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு நான் அஞ்சு நாற்பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துடுவேன் அவர் லேட்டாக வந்தாருன்னா அவர் ரெண்டு பேருக்குமே அந்த டைமிங்கில் ரெண்டு பேரும் போட்டி போட்டி வேலை தான் ஒரு நாளைக்கு மூணு சீன் நாலு சீனு மூணு ஷிஃப்டிங்கி இதில் பார்த்தா முப்பது நாள் முடிச்சதுக்கு காரணம் ஒட்டுமொத்த டீம் ஒர்க்கை தான் அவ்வளோ ஃபாஸ்டாக ஒர்க் பண்ணி உட்பா தான் இந்த பகுதி சாரி வேற அஜித் லவ் டுடே பயங்கர நெகட்டிவான கேரக்டர் எல்லாரும் மனசிலும் பாசிட்டிவான அமைஞ்ச அஜித் இதில் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவ இது ஒரு பையனாக நடிச்சிருக்காரு என்னென்னா ஒரு சீனில் வந்து குறிப்பிட்ட அந்த ஜாதி பீப்புள்ஸ் வந்து இவர் மேலே அஜித் மேலே வாமிட் பண்ணுவாங்க சலிக்காமல் முக்கம் சொலிக்காமல் அந்த வாமிட்லாம் அந்த வாந்திலாம் எடுத்து தொடச்சி திருப்பி ஓகே ஒன்மரா சார் அப்படின்னு சொல்லிட்டு சலிக்காமல் பண்ண அஜித் அதான் வேற லெவலு அவரை வந்து ஒரு சிங்கராக தான் பார்த்துருப்போம் அஜித் அஜித்தை இதை ஒரு நல்ல டான்சரா பார்க்கலாம் கி கிஷா இல்லைன்னா அவங்க லவ் டுடே கிளாப்பு இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு லவ் கேளா க்யூட்டாக ப்ளஸ் டூ ஸ்டூடெண்டாக ஒரு முறை ஒரு சீன் ஒரு முறை சொன்னப்போதாங்க அப்படியே உள்ள வாங்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு அசால்ட்டாக கழிட்டு போய்ட்டு வைப்பாங்க அவங்க கேட்டு சின்ன கேட்டாலும் நம்ம சோனியா மேம் சாரி மேம் என்னென்னா சமஞ்சி அனிதா இதில் அப்படியே சீரலில் வந்து அன்னை தெரியாசாக இருப்பாங்க அப்படியே கான்ட்ரேஸாக இருக்கும் அவங்க வந்து வாழ்ந்துருப்பாங்கன்னு சொல்லுவான் இல்லைன்னா அவங்க வந்து சின்ன இருந்தாலும் இதில் வந்து என்னென்னா அவ்வளோ பேசப்படி ஒரு அன்னை தெரசா மாதிரி அந்த அந்த இதில் நினச்சிருப்பாங்க நம்ம ஜேம் சார் வாய்ப்பு நன்றி இந்த படத்தை நீங்க ஊடகத்துறை வணக்கத்தில் கொண்டு போய் சேர்க்க ஒப்படைக்கிறேன் நாலாம் தேதி இது படம் ரிலீஸ் ஆகுது உங்க கையில் ஒப்படைக்கிறேன் தேங்க்யூ நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் ஃபஸ்ட்டே எல்லோருக்கும் தேங்க்ஸ் சொல்ல முடியாது எல்லோரும் பேசினதுக்கப்புறம் தான் தேங்க்ஸ் சொல்ல முடியும் அதனால தான் என்னோடய நிறுவனத்தில் இத்தனை பேர் வந்து சப்போர்ட்டிவாக வந்திருக்காங்க இங்கே வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய சீரன் படக்குழுவினர் சார்பாக மிக மிக நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன் நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது இங்கே என்ன தான் எப்படி தான் கஷ்டப்பட்டு படம் எடுத்தாலும் அது மக்கள்கிட்ட போனோன்னா உங்கள மாதிரி அன்பு சகோதரர்களால் மட்டும்தான் முடியும் தயவு செஞ்சு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த டைமில் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணுன்னா ராஜேஷ் சார் அவங்க வந்து பெரிய என்ன சொல்கிறது அவங்களாம் நாங்கள் பார்க்கவே முடியாது அந்த மாதிரி நாங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கோம் அவரோட ஸ்க்ரீன் ப்ளேலாம் ரொம்ப ரொம்ப அருமையான படங்கள் அதெல்லாம் தேங்க்யூ சார் வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நம்ம மூர்த்தி சார் சொன்ன மாதிரி ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அப்படின் போது நான் இதில் ஒரு சிறு திருத்தத்தை கொ கொண்டு வர விரும்புகிறேன் என் அப்பா கேரக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து பெரிய விருந்த ஜாதி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க கிடையாது ஆனால் சூழ்நிலை வறுமை அது எங்களை மாற்றிச்சு எங்கள் அம்மா ஸ்கூலில் ஒரு சின்ன விஷயம் அதாவது என் பிள்ளைங்களுக்கு சத்துணவு சோறு வேணுன்றதுக்காக அந்த சமுதாயத்தை அவங்க யூஸ் பண்ணாங்க இதுதான் உண்மை அது எப்படின்னா கார்பரேஷன் ஸ்கூலில் உங்களுக்கு தெரியும் ஸ்கூலில் சேர்த்தா சோறு ஃப்ரீயாக கிடைக்கும் செருப்பு கிடைக்கும் சட்டை கிடைக்கும் தாழ்ந்த ஜாதிக்கு மட்டும்தான் உயர்ந்த ஜாதிக்கு அதெல்லாம் கிடைக்காது ஈவன் முட்டை கூட கிடைக்கும் இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு இல்லை வறுமை காரணத்துக்காக என்னோட தாய் என்னோட அப்பா இருந்ததுக்கப்புறம் உயர்ந்த சமுதாயத்தில் இருந்த நாங்கள் தாத்த சமுதாயத்துக்கு தள்ளப்பட்டோன்னா அது வறுமை தான் காரணம் அந்த தாத்த சமுதாயப்பட்ட சமுதாயத்தில் இருக்கும்போது நான் அனுபவிச்ச இந்த கதை தான் நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்தேன் இன்னுமே வரு இருக்கிற அத்தனை பேரும் தாழ்த்த சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த வழியும் வேதனையும் அடைஞ்சிட்ருக்குறாங்க இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்கும் தயவு செஞ்சு ஊடக நண்பர்கள் அனைவரும் இதுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு அந்த சீரனுக்கு நான் விரும்புகிறேன் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடன்பட்டோன்னா இருக்கிறேன் முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா இங்கே வந்திருக்கிற என்னோடய அம்மா அவங்க தான் உண்மையிலே எனக்கு உலகமே அவங்க தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்படி கிடையாது அந்த சாப்பாடு கஷ்டப்பட்ட காலத்தில் என்னை கொண்டு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்காங்கன்னு எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும் அதே மாதிரி ரொம்ப நான் நன்றி கடன் பட்டுனா இருக்கிறேன் என்னோட சகோதரர்கள் இருக்கிறாங்க ரொம்ப நன்றி என்னோட மனைவி ஃபுல் சப்போர்ட்டிவ் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி உமுவதுக்கு அதே மாதிரி என்னோட பார்ட்னர் மிஸ்டர் நியாஸ் அவர் இல்லாமல் இந்த கம்பெனி கிடையாது நாங்கள் சிங்கப்பூரில் சேர்ந்து தொழில் பண்ணுறோம் இருந்தாலும் எனக்கு இதில் பேஷன் இருக்கும்போது நீங்கள் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு பிகேனாக நிற்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் இன்றைக்கி வரல அவரோட அப்பா வந்திருக்காங்க நான் அவர் அப்புறமா இன்வைட் பண்ணுறேன் என்னோட இந்த படம் வெளியில் நல்லா வர்றதுக்கு மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸர் என்டர்டெயின்மெண்ட் தினேஷ் கண்ணன் அன்பு நண்பன் அவர் ஒருத்தர் அவர் ஒருத்தர்னால தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு இந்த படம் இன்றைக்கி திரைக்கு வருது ஒரு வருஷம் கழிச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர்றதுக்கு ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு இந்த படத்தில் இந்த படம் நல்லா வர்றதுக்கு காரணம் அவருன்னு நான் சொல்ல முடியும் அதுக்கப்புறம் நம்ம படத்தில் நடித்த நரேன் சார் ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன் அவர் வேறு சீனியர் நான் எனக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படம் எப்படி நான் ஒரு சீனியர் எப்படி ஒருத்தர் பேசணும் அதாவது எப்படின்னா எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவார் தம்பி இப்படி தான் இருக்கணும் இதுதான் படம் இதுதான் சினிமா நிறைய கற்றுக்கிட்டேன் நான் தேங்க் தேங்க்யூ சார் அதுக்கப்புறம் இனியா இனியா வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இயர் தோண்டே கல்யாணம் பண்ணி வைக்கிற சீன் தான் எனக்கு கையெல்லாம் நடுங்கிச்சு தாலி எடுக்கும் போது மாலை எடுக்கும் போது யோசிச்சேன்னா மேடம் வந்து சூப்பர் ஆக்சுவலாக என்னன்னா இனியா மேடம் வந்து எல்லா விஷயமும் சார் இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது சார் இங்கேயும் இல்லைங்க சார் எங்கே சார் நிற்கிறீங்க கேமராவில் தெரிய மாட்டேங்க சார் இது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நடிப்புன்றது அவங்க சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயமா இருந்தாங்க நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் மேடம் கிட்டே நல்ல பர்சன் அதுக்கப்புறமா சோனியா அகர்வால் மேம் சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்த ஒரு தேவதன்னு சொல்லலாம் காதல் கொண்டேன் சவஞ்சி ரெயின்போ காலனி நாங்களாம் அந்த படத்துக்கெல்லாம் டிக்கெட்டு கிடைக்காமலாம் அடிச்சு பிடிச்சிட்டுலாம் படம் பார்த்துருக்கோம் அவங்க வரும்போதெல்லாம் விசில்லாம் அடிச்சிருக்கோம் ஆனால் அவங்க ஏன் என் படத்தில் நடிப்பாங்கன்னு ஒரு ட்ரீமில் தான் அவங்கள நான் கூப்பிட்ருந்தேன் மேடம் ரொம்ப நைஸ் பர்சன் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க தேங்க் யூ மேம் அண்டு அஜித் நல்ல தம்பி கூப்பிட்டு டே தம்பி எனக்கு இந்த மாதிரி தான் நான் என்னோடய கதை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்து பண்ணிடலாம் பிரதர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு டேரெக்டர் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் எச்சத்து பிரசின்னு கூட ஒரு ஆர்டிஸ்ட் ஒத்துக்க மாட்டாங்க யாருமே இப்போ வாமிட் எடுப்பாங்க அஜித் மேலே அதை தொடச்சிக்கிட்டு ரொம்ப ஒரு நைஸ் ஒரு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கேரக்டரை பண்ணாப்புல தம்பி ரொம்ப நன்றி அதே மாதிரி துபாயில் போய் செட்டிலாக இருக்கார் எனக்காக வந்திருக்கார் தேங்க்யூ கிரிஷா குரூப் அவங்க பிசியூ செடியூல் ஆக்சுவலாக ஷூட்டிங்கில் இருந்தாங்க நான் கால் பண்ணி ப்ளீஸ் வாங்க அப்படின்னா அவங்க எனக்காக வரேன் சார் கண்டிப்பாக சார் டைம் இல்லைன்னு சொல்லி டேரக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்காங்க தேங்க்யூ ஸோ மச்ப்பா அண்ட் வந்து அருந்ததி நாயர் அவங்க வர முடியல அவங்க உடல்நிலை சரி நான் அதை அவங்கள அவாய்ட் பண்ணிட்டாங்க சென்ட்ராயன் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் மச்சான் தான் கூடணும் ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்கள் கூட தங்கச்சி வந்து வீட்டில் கிச்சனுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற ஆள் அவரு டேரெக்டாக நம்ம செய்யாரில் ஷூட்டிங் எடுக்கும்போதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து போய்ட்டு தட்டு எடுத்துகிட்டு அவரே சாப்பாடு போட்டு எடுத்து சாப்பிடுவார் ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவர் ஆரியன் பிரதர் ரியலி சூப்பர் அவர் நான் சின்ன வயசுலலாம் நம்ம தளபதி படத்தில் பார்க்கும்போதெல்லாம் ஆரியனை பா பய பான் கிராவி கேரக்டர்லாம் பயந்து தான் இருந்திருக்கேன் ஆனால் கடைசியில் அவரே தூக்க சொல்லிட்டாங்க நம்மளை போட்டு தூக்க முடியல நான் என்னாலையும் தூக்க முடியல அவ்வளோ வெயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஷூட் ஆனால் ரொம்ப சப்போர்ட்டிவாக பண்ணார் தேங்க் யூ சார் தேங்க் யூ பிரதர் அண்டு பரியரும் பெருமாள் சார் தேங்க் யூ நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு அப்பா கேரக்டர் மாதிரி இல்லை அப்பாவாகவே இருந்து பார்த்தேண்ணா சூப்பர் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் மூர்த்தி சார் ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு நான் பார்த்தவங்களோட சீன்ஸ் எல்லாம் ரியாலிட்டியாக இருந்தது சார் தேங்க் யூ சார் சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர் வரல அவருக்காக நன்றி டைரக்டர் துரைமுருகன் நல்ல ஒரு எஃபர்ட்டு போட்டு எங்கள் கூட இருந்து சொன்ன மாதிரி இத்தனை கா நான் இத்தனை நாளில் தான் இந்த ஷூட் முடிக்கணும்னு சொல்லியிருந்தேன் பட் அதுக்கு முன்னாடி அவர் முடிச்சு கொடுத்தாரு நல்ல ஒரு பர்சன் சாரோட அசிஸ்டன்ட்னா சும்மா இல்லாது அது ஒரு பேர் அவர் எப்பவுமே சொல்லுவார் நான் சாரோட அசிஸ்டண்ட்டு சாரோட அசிஸ்டன்ட்டுன்னு சாரோட அசிஸ்டன்ட்டுன்ற ஒரு வார்த்தைக்காக தான் நான் அவருக்கு வாய்ப்பே கொடுத்தேன் உண்மையிலே சொல்ல போனால் அவர் வந்து எங்கிட்ட சொன்னார் சாரோட அசிஸ்டன்ட்னாரு சாரோட அசிஸ்டண்டா அப்போ வேறு லெவலில் தான் இருக்கும் ஏன்னா அவர் நடிகருங்களே நடிகர் நடிகை நடிக்க தெரியாதவங்களே நடிக்க வைக்கிற சார் வந்து அப்போ கண்டிப்பாக நீங்களே என்ன நடிக்க வச்சுருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா சாருக்கிட்ட நான் படம் பண்ண முடியாது அவரு கூட தான் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை நம்ம இன்வைட் பண்ணோம் டிஓபி சார் பாஸ்கர் சார் பாஸ்கர் சாரும் டைரக்டர் சாரும் வந்து புருஷம் பொண்டாட்டி மாதிரி சைட்டில் அடிச்சுட்டு உருள்வாங்க கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் திரும்பி பார்த்தா ஊட்டி ஊட்டிப்பாங்க சாப்பிட்ற இடத்துல கொஞ்ச கிட்டுக்குள்ளே இப்போதானே அடிச்சுட்டு போனீங்க எப்படி எவ்வளோ காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்க அதுக்காக இவங்களை நான் கண்டுக்கவே மாட்டேன் ரொம்ப நைஸ் பர்சன் ரெண்டு பேரும் அவ்வளோ எஃபர்ட்டி ஒரு கிணத்து ஷூட் பண்ணாங்க கிணத்துலேருந்து இருந்து பாத்தீங்கன்னா இனியாவும் மேமும் அவங்க ரெண்டு என்னோடய ரெண்டு பசங்களும் வந்து கணத்துல குதிக்கிற சீன் கேமராமேன் யோசிக்கவேல இறங்கிட்டார் அது அதுல பாம்பு எல்லாமே இருக்கு சார் என்ன சார் யோசிக்கிறீங்கன்னா அதுதான் அவருக்கு உள்ள டேலண்ட் ஆனால் அந்த சீன் பார்க்கும் போது தான் தெரியுது அவ்வளோ க நேச்சுராக வந்திருக்கு தேங்க் யூ சார் ஸ்டன் மாஸ்டர் சார் இங்கே வரல ரமேஷ் சார் தேங்க்யூ ஸோ மச் சப்போர்ட் பண்ணதுக்கு கோரியோகிராஃபர் பாபா பாஸ்கர் அவரும் ரொம்ப ரெண்டு சாங் பயங்கரமாக பண்ணியிருந்தார் இந்த திருவிழா சாங்லாம் பார்த்துருப்பீங்க தேங்க்யூ மாஸ்டர் மியூசிக் வந்து நம்ம ஜெராக் அந்த சசிதரன் சூப்பர் சாங் நாலு சாங்குமே வேறு லெவல் மிரட்டிட்டீங்க நான் உண்மையிலே சொல்கிறேன் நல்ல சாங் இது கண்டிப்பாக ஆகும் பேக்ரவுண்ட் மியூசிக் ஜுபின் பிரதர் வேறு லெவல் நான் பார்த்த ஆர் வந்து நான் உண்மையிலே ஸ்கிரீன்ல பார்க்கும் போது அப்படி ஒரு மிரட்டலாக இருந்துச்சு தேங்க்யூ ஸோ மச் பிரதர் அடுத்தடுத்து நம்ம படம் உங்களுக்கு பண்ணலாம் எடிட்டர் ரஞ்சித் தேங்க்யூ இபி அழகு கார்த்திக் தேங்க்யூ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் வந்து என்னோட ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டுன்னு சொல்லலாம் கூட நண்பன் சொல்லலாம் என்னோடய வசந்த் மச்சான் கோட்டி மச்சான் அதுக்கப்புறம் என்னோட தம்பி மோகன் இவங்கெல்லாமே அந்த படம் இவ்வளோ வாய்ப்புகள் இவ்வளோ போயிருக்காது அவங்களுக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் என்னோடய மேக்கப் மேன் பர்சனல் மேக்கப் மேன் சந்துரு அந்த சாமி வசம் போட்டதெல்லாம் அவர் தான் ரொம்ப சூப்பராக போட்டிருப்பார் அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மேனேஜர் சாரில் ஹெல்ப் பண்ணது சக்கரவர்த்தி சார் சிவா பார்த்திபன் ஹரிபாபு இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க டிசைனர் வந்து சந்துரு ரொம்ப தேங்க்யூ ப்ரோ அருமையாக டிசைன் வந்திருக்கு இந்த படம் வந்து மெயினாக சொல்லணுன்னா ஜாதி பற்றி படம் கிடையாது இது ஜாதி பற்றி படம்னு சொல்லுன்றதோட சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம் தான் சொல்லலாம் இது ஜாதி பற்றி நம்ம பேச வரல இந்த படத்தில் அது முழுக்க முழுக்க விழிப்புணர்வு இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் இருக்கிற பசங்க கீழே தள்ளப்பட வேண்டாம் அந்த வேதனை அனுபவிக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம் உண்மையிலே சொல்லப்போனால் நான் கீழ் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன் கிடையாது தாழ்ந்த ஜாதியாக உருவாக்கப்பட்டவன் மாற்றப்பட்டவன் காரணம் வறுமை என் வறுமையினால் என்னோடய தாயினால் முடியாத காரணத்தினால என்னை வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது ஒரு வேளை சாப்பாட்டை கஷ்டமாக படும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தாய் என்ன யோசிப்பாங்கன்னா சரி சாப்பாடு கிடைக்குது ஜாதி முக்கியமா சாப்பாடு முக்கியமா குழந்தை இல்லை வறுமையில இருக்கணும் இல்லை சர்டிஃபிகேட் ஸ்கூல்ல சேர்க்கும் போது எங்க அம்மா எனக்கு தெரியும் ஸ்கூல்ல சேர்க்கும் போது என்ன ஜாதின்னு கேட்டாங்க எங்க அம்மா அவங்க வருத ஜாதி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க போட்டுருக்கு இல்லை உங்க உங்க பையனுக்கு இதெல்லாம் கிடைக்காது எங்க அம்மா யார்காலேயே போய் பிடிச்சி தாழ்ந்த ஜா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஸ்கூல்ல கொடுத்தது நான் கண்ணால பார்த்தேன் அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துட்டாங்க ஆனால் அது நான் வேதனைப்பட்ட விதம் இருக்குல்ல நான் அனுபவிச்ச விதம் இருக்குல்ல ஒவ்வொருத்தனாலும் பக்கத்தில் உட்காந்துட்டுருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கூட நம்மகிட்ட பேச மாட்டான் வெறுத்து அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப அனுபவித்ததுனால தான் அந்த படம் உருவாச்சு எத்தனை பேர் அந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல உண்மையிலே அஜித் அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஊடக நண்பர்கள் உண்மையிலே சொல்கிறேன் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தளபதியை கொண்டாடுறதும் சரி அல்டிமேட் சார் அஜித்தை கொண்டாடுறதும் சரி யார் புது ஹீரோக்கள் வந்து கொண்டாடுறதும் சரி அது நீங்கள் இல்லாமல் ஒரு பாசிபிள் இல்லை ஃபாரின்லேருந்து வந்திருக்கோம் ப்ரொடியூசர் அப்படின்றத விட நான் எங்களோட கம்பெனியோட முழு முழு நோக்கம் என்னன்னா இங்கே படம் எடுத்தால் ஒரு நூறு குடும்பம் பழைக்கும் அதனால தான் படம் ஓடுது ஓடலன்றது விஷயம் கிடையாது எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்த அத்தனை நூறு குடும்பங்களும் மூணு மாதம் பட்டி இல்லாமல் ஓடி இருந்தாங்களா அது போதும் அதனால தான் எப்போவுமே நல்ல சாப்பாடு போடுங்க இதை கற்றுக்கிட்டு இருந்தாங்க நம்ம விஜயகாந்த் சார்கிட்ட தான் எங்கே போனாலும் நான் கேட்குறது நல்ல சாப்பாடு போட்டிங்களா எல்லாம் சம்டைம் வந்து கம் கேங்கிட்டே வந்து சொல்லுவாங்க சார் இன்றைக்கி கவிச்சில்லை சார் நாளைக்கு பிரியாணி உடனே பிரியாணி அதே மாதிரி எல்லா உழைச்ச டெக்னீஷியனையும் கடைசி நாள் என்னோட வீட்டில் கூப்பிட்டு பெரிய டின்னர் கொடுத்தேன் அது எல்லாருக்கும் தெரியும் செய்யார்ல அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க இதுதான் எங்களோட கம்பெனியோட நோக்கம் இப்போ வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னோட உடனடிச்ச ஆர்டிஸ்ட் அப்புறம் ராஜ் ராஜேஷ் சார் எல்லாருக்கும் நான் நன்றி கடன் இருக்கேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்